எரிச்சநத்தம் மாசாணியம்மன் தியான பீடத்தில் தை அமாவாசையை முன்னிட்டு சிறப்பு பூஜை நடைபெற்றது. virudhunagar மாவட்டம் எரிச்சநத்தம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள மாசாணியம்மன் தியான பீடத்தில் ஒவ்வொரு வருடமும் தை மாதம் அமாவாசை அன்று மாசாணி அம்மனுக்கும் மற்றும் அம்மனை சுற்றி காவலாக அமைந்துள்ள நூற்றி எட்டு கருப்பசாமி மற்றும் முன்னோர்கள் குல தெய்வங்களுக்கு கிடாய் வெட்டி பொங்கல் வைத்து படையல் செய்து சிறப்பு பூஜை நடைபெறுவது வழக்கம். அதேபோல் இந்த ஆண்டும் தை அமாவாசையை முன்னிட்டு இந்த சிறப்பு பூஜையானது பிப்ரவரி பத்து புதன் மாலை ஆறு மணிக்கு துவங்கி பதினொன்று வியாழன் முழுவதும் நடைபெறவுள்ளது. அதே சமயம் ஆதிசக்தி அன்னை ஸ்ரீ மாசாணி அம்மன் தியான பீடத்தில் தை அமாவாசை சிறப்பு பூஜையில் முன்னோர்களுக்கும் குல தெய்வங்களுக்கும் உரிய பூஜை செய்து அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்படும் என்றும், மேலும் அங்கு வந்து வணங்கும் பக்தர்கள் அனைவருக்கும் குலதெய்வ அருளும் முன்னோர்கள் ஆசீர்வாதமும் கிடைப்பதாக நம்பிக்கை தெரிவித்தனர். மேலும் இந்த சிறப்பு பூஜையில் கலந்து கொள்ளும் பக்தர்கள் தங்களுக்கு குழந்தை வரம், திருமண வரம், வேலை வாய்ப்பு மற்றும் மற்ற பல்வேறு பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு கிடைப்பதாக பக்தர்கள் தெரிவித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பல்வேறு கிராமங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு மாசாணி அம்மனின் அருளை பெற்று செல்கின்றனர்.
இன்றி
வருது பாருங்களா, உருட்டிக்கிட்டு கண்ணு ரெண்டும் உருட்டிக்கிட்டு நெஞ்ச தூக்கி நிமித்திக்கிட்டு மண்ணை ஓங்கி மிதிச்சுக்கிட்டு.
தானம் செய்து மாசான கோட்டை கட்டி ஈசானத்தில் இடமும் எடுத்து அடிக்கொரு கருப்பாக நொடிக்கொருத்தன் காவலன்னு நூத்தி எட்டு கருப்புனக்கு அத்தனையும் காவ கொள்ள.